Welcome to all. என் தமிழ் சொந்தங்களுக்கு என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மே பன்னிரெண்டு காலை ஆறு மணி முப்பது நிமிடம். நம்ம வேலூர் கோட்டைக்கு முன்னாடிங்க இந்த அழகான சூரிய உதயத்திற்கு முன்பாக நம்மளுடைய சேனல் வந்து மேன்மேலும் வளரும் என்ற நம்பிக்கையில் இந்த சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சேனலோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டோர கடைகள் நிறைய வந்து பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலோட உலகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்தா பிஸ்னஸ்ன்னு பார்த்திங்கன்னா இந்த ரோட்டோர வந்து கடைகள் தான். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பார்த்தா பெருக்குவதற்காகவும் அவர்களுடைய தொழிலை வந்து பார்த்தா மேம்படுத்துவதற்காகவும் தான் இந்த சேனல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த சேனல் வந்து பார்த்தா க்ரியேட் பண்ணியிருக்கேன். அவர்களுடைய தொழிலை வந்து நம்ம அவங்களுடைய பிஸ்னஸை வந்து ஒரு சின்ன வீடியோவை எடுத்து போகிறதுனால அவர்களுக்கு வந்து பார்த்தா ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தா அதிகரிக்கும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்னு வந்து பார்த்தா நான் அன்பார்ந்து வந்து பார்த்தா வேண்டுகோள் விடுக்கிறேன். So thank you friends. நண்பர்களே, நம்ம பயணத்தை இங்கிருந்து தொடங்குவோம். So support me, subscribe channel.